Hi, hello, welcome back to my channel Shashti fashion and lifestyle. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் இப்போ தான் இனிமே தான் tailoring கற்றுக்க போகிறீங்களா, tailoring தான் உங்களோட கெரியர்னு சூஸ் பண்ணிட்டீங்களா? அப்போது நான் சொல்லக்கூடிய இந்த இந்த குவாலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் முதல் முறையாக இன்ச் டேப்பும் சிசரும் உங்கள் கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்க வேண்டியதும் கவனிக்க வேண்டிய விஷயமும் நிறைய இருக்குது. ஏன்னா டைலரிங்கை கற்றுக்கிற வரைக்குமே நாம் அதை விடாப்பிடியாக பிடிச்சிக்கணும். நம்ம ப்ராப்பராக டைலரிங்கை கற்று முடிக்கிற வரைக்குமே அதை நம்ம கட்டியாக பிடிச்சிக்கணும். அப்படி நம்ம அந்த விஷயத்தை ப்ராப்பராக பண்ணி முடிச்சிட்டோம், நமக்கு நம்ம டைலரிங்கை கற்றுக்கிட்ட அந்த விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம்னா tailoring நம்ம எந்த இடத்துலையும் நம்மளை விட்டு கொடுக்காது. நம்ம அதை எவ்வளோ எவ்வளோ கற்றுக்கிற வரைக்கும் அதை நம்ம விடாப்பிடியாக பிடிச்சிட்ருக்கோமோ அதே அளவுக்கு அதை நம்ம கற்றுக்கிட்ட பிறகு, ப்ராப்பராக கற்றுக்கிட்ட பிறகு tailoring நம்மளை வந்து விட்டு கொடுக்காது. இப்படிப்பட்ட tailoring கலையை பற்றி ஒரு வார்த்தையில் சொல்லி முடிக்கவே முடியாது. நாம் இதை பற்றி இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த வீடியோவில் tailoring கற்றுக்கிறதுக்கு என்ன குவாலிட்டிஸ் இருக்கணும், நம்ம வந்து எப்படி tailoring கற்றுக்கிறதுக்கு தயாராகணுன்றதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, கூடவே ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நான் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். tailoring தான் உங்களோட கெரியர்னு சூஸ் பண்ணிட்டீங்களா? tailoring கற்றுக்கிறதுக்கு முன்னாடி tailoring கற்றுக்கிறதுக்காக எப்படியெல்லாம் உங்களை தயார் பண்ணிக்கணும், என்னென்னலாம் கவனிக்கணுன்றதை சில விஷயங்களுக்கு அது ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம் என்னென்னு. ஃபஸ்ட்டு உங்களோட ஏஜ் ஏஜ் அதாவது ஒரு கலையை கற்றுக்கிறதுக்காக ஏஜ் முக்கியமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு கலையை கற்றுக்கணுன்னா நம்ம எந்த ஏஜில் வேணாலும் நம்ம கற்றுக்கலாம். இங்கேயே நான் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுறேன்னா, நீங்கள் எந்த வயசில் வேணாலும் இருக்கலாம். இப்போ டீனேஜ்டாக இருக்கலாம், இல்லை மே மேரிடாக இருக்கலாம், அன்மேரிடாக இருக்கலாம், நியூக்ளியர் ஃபேமிலியில் இருக்கலாம், இல்லை ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கலாம். இப்படி இப்படி எந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களா கூட இருக்கலாம் நீங்கள். இருந்தாலும் நான் ஏன் வயசை மென்ஷன் பண்ணேன்னா, இப்போ நமக்கு ஒரு டீனேஜாக இருக்காங்கன்னா அவங்க வந்து படிக்கணும், வீட்டில் அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரி சில கடமைகள் இருக்கும். இப்போ மேரீடாக இருக்காங்கன்னா குழந்தைங்கள பார்த்துக்கணும், ஹஸ்பண்டை கவனிக்கணும், இந்த மாதிரி சில கடமைகள்லாம் இருக்கும். இன்னும் கூட நிறைய விஷயங்கள் இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மாதிரியான கடமைகள் நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளும் நம்மள நம்மளோட கடமைகளை செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கணுன்னு முடிவு பண்ண பிறகு நம்மளோட கடமைகள் அதுக்கு வந்து தடையாக இருக்கக்கூடாது. நம்மளோட கடமைகள் தான் நமக்கு முதல்ல எப்போவுமே. நம்ம அதுக்கு எந்த த குறையும் தடையும் தடங்களும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டோன்னா மட்டும்தான் நம்மளுடைய க நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம எப்போவுமே செய்ய முடியும். இப்படி எந்த வயசில் நீங்கள் இருக்கீங்க, எந்த ஸ்டேஜில் நீங்கள் இருக்கிறவங்களா இருக்கீங்கன்றதை பார்த்து, எந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து டைலரிங்கை சூஸ் பண்ணியிருக்கீங்கன்றதை வந்துட்டு முதல்ல பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, ரெண்டாவது விஷயம் நம்ம என்ன பார்க்குறோம்னா ரீசன், காரணம். என்ன காரணத்துக்காக நம்ம இந்த tailoring வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத நீங்கள் வந்து யோசிக்கணும். எதுக்காக சில பேருக்கு இப்போ என்ன காரணம் இருக்கும்னா, சில பேருக்கு இப்போது பேஷனாக இருக்கலாம், tailoring கற்றுக்கணுன்றது அவங்களோட பேஷனாக இருக்கலாம். சில பேருக்கு வந்து இல்லை நம்ம ப்ளவுஸை நம்மளே தைச்சி போட்டுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருக்கலாம். இல்லை நம்ம குழந்தைங்க வரைக்கும் தைச்சி கொடுத்து போட்டுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களா இருக்கலாம். இல்லை வெளியில் வந்து நம்ம வந்து கொடுக்கும்போது நிறைய வந்து ஃபிட்டிங்கே சரியாக இல்லை, நமக்கு இந்த மாதிரி தைச்சி கொடுக்க மாட்டேன்றாங்க, அந்த மாதிரி தைச்சி கொடுக்க மாட்டேன்றாங்க, நமக்கு ஃபிட்டிங் சரியாக வர மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணி அவங்களுக்கு அவங்களே தைக்கணும், அதுக்காக கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கலாம். இல்லை வந்து நம்மளோட குழந்தைங்க நம்மளோட ஃப்யூச்சருக்காக சேவிங்ஸ் பண்ணணும், அதுக்காக எனக்கு இன்னொரு இன்கம் வேணும், இன்னொரு இன்கம் வேணும்னா நான் வந்து ஏர்ன் பண்ணணும், ஏர்ன் பண்ணுறதுக்காக கற்றுக்கிறவங்களா இருக்கலாம், சேவிங்ஸ் பண்ணுறதுக்காக கற்றுக்கிறவங்களா இருக்கலாம். இல்லை சில பேர் த ஏதாவது ஒரு வைராக்கியமாக இருக்கலாம், வாழ்க்கையில் நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணணும், நமக்கும் ஏதாவது ஒரு கெரியர் வேணும் அப்படின்னு நினச்சி இதை சூஸ் பண்ணுறவங்களா கூட இருக்கலாம். அந்த மாதிரி என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்து இந்த டைலரிங்கை சூஸ் பண்ணியிருக்கீங்கன்றதை ரெண்டாவதாக வந்து பார்த்துக்கங்க. இப்போது மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து கான்ஃபிடென்ட். எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் இருக்குது, நீங்கள் வந்து முடிவெடுத்திருக்கிற இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து tailoring கற்றுக்கணும், நம்ம இதுதான் எதுவுமே ஃப்யூச்சரே இனிமேல் இதில் தான் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதில் நீங்கள் எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்கன்றது முக்கியம். எதுக்கு நான் இதை வந்து நான் வந்து அழுத்தி சொல்கிறேன் கான்ஃபிடென்ட்டுன்னா, ஏன்னா நமக்கு வந்து இப்போ முன்னாடியே நான் சொன்ன மாதிரி நமக்கான சில கடமைகள் இருந்து இருக்கும். அதை நம்ம விட்டுட்டு நம்ம வந்து நமக்காக நம்ம வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு நிறைய தடைகள் வரும், நம்மளால் பண்ண முடியாமல் போயிடும். ஏன்னா முதல்ல நம்ம வந்து குழந்தைங்களை கவனிக்கணும், அப்புறம் வந்து வீட்டை கவனிக்கணும், வீட்டு வேலைகள், சமையல் வேலை, வெளியே வேலைகள், இப்படி பல வேலைகள் இருக்கும்போது நம்ம அதுலேயே நம்ம வந்து டயர்ட் ஆகிடுவோம். நமக்கு மிச்சம் மீதி இருக்கிற நேரத்தில் தான் நம்ம வந்து இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே போகிறோம். அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல நம்ம கற்றுக்கிறதுக்காக நேரத்தை செலவழிக்க போகிறோமா, இல்லை சம்பாதிக்கிறதுக்காக நேரத்தை செலவழிக்க போகிறோமான்னு முடிவெடுக்கிறதுலேயே நமக்கு வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். சில பேருக்கு வந்து வீட்டில் பர்மிஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஹஸ்பண்ட் பர்மிஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க, அப்புறம் இன்லாஸ் இருந்தால் அவங்களும் பர்மிஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க. நீ ஏன் வெளியில் போகணும், இது ஏன் கற்றுக்கணும், நீ ஏன் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய டிஸ்கரேஜ் பண்ணுறவங்க இருக்கலாம், என்கரேஜ் பண்ணாமல் டிஸ்கரேஜ் பண்ணுறவங்க இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணாதவங்க இருப்பாங்க. இப்படி ஏகப்பட்ட தடைகள் வர வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த மாதிரி எல்லாம் நோ, எது கேட்டாலும் நோ, நம்ம எது கேட்டாலுமே நோ அப்படின்னு சொல்கிற ஒரு நிலைமை ஒரு ஒரு ஸ்டேஜில் தான் நம்ம இருப்போம். அப்போ அதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும், ரொம்பவே உறுதியாக இருக்கணும். நம்ம இதை கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், எத்தனை வேலைகள் வந்தாலும் எத்தனை கடமைகள் இருந்தாலும் அதெல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எதுக்குமே நம்ம குறை வைக்காமல் நம்மளோட வேலைகளையும் நமக்கு பிடிச்ச விஷயத்தையும் நம்ம செய்கிறதுக்கு எந்த நேரமாக இருந்தாலும் தயாராக இருக்கணும். அதுக்கு உடல் சோர்வு இல்லை மற்ற காரணத்தெல்லாம் நம்ம வந்துட்டு சொல்லிட்டு நம்மளோட நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம என்றைக்குமே விட்டுறக்கூடாது. இப்படி எந்த மாதிரியான அப்ஜெக்ஷன்ஸ் வந்தாலும் நம்ம வந்து உறுதியாக இருக்கணும். நம்ம நம்மளுடைய தாட்டில் நமக்கு பிடிச்ச விஷயத்த செய்யணுன்றதில் நமக்கு ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். அடுத்து நாலாவதாக நம்ம என்ன பார்க்குறோன்னா கெப்பாசிட்டி, நம்மளோட கெப்பாசிட்டி லெவல். நம்ம நம்ம வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு கேப்பபிலிட்டியாக இருக்கிறோம் இந்த ஒர்க்கை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும், இந்த ஒர்க்கை வந்து லாங் லாஸ்ட்டாக நம்ம வந்து கொண்டுட்டு போகிறதுக்கும் நம்ம எந்த அளவுக்கு வந்து கெப்பாசிட்டியோடு இருக்கோன்றதை பார்க்கணும். இதில் நான் என்ன மென்ஷன் பண்ண வரேன்னா, இதில் ஹெல்த்துமே அடங்கும். எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ tailoring ஒர்க்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ கட்டிங்குன்ற ஒரு விஷயம் வரும்போது நம்ம நின்றுக்கிட்டே பண்ணுற விஷயமா இருக்கும். நம்ம டே கட்டிங் டேபிள் இருந்தால் ஓகே, டேபிள் இல்லாட்டி நம்ம வந்து தரையில் போட்டு கட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்புறம் மிஷினில் வந்து எந்நேரமும் உட்காந்து தைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஏதாவது ஒர்க்கு மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் நம்மளே ஓனாக போய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளை நம்மளே பார்த்துக்கிற நமக்கு அந்த தேவையான திங்ஸை வந்து நாமளே ரெடி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கான உடல் உழைப்புகள் வந்துட்டு அதிகம், ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்போ நமக்கு ஹெல்த் இஷ்யூன்னா உட்காந்துட்டே வேலை செய்யும்போது நிறைய பேருக்கு பேக் பெயினும் வரலாம், போன் பெயினும் வரலாம். நின்றுட்டே நம்ம வேலை செய்கிறதுனால, கட்டிங் பண்ணுறதுனால நமக்கு கால் வலிகள் கூட வரலாம், கழுத்து வலியும் ஏற்படலாம். இந்த மாதிரி சில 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 சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இதில் இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூலாம் இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களை பயமுறுத்த விரும்பலை. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூ இருக்குது, அது தெரியா அது தெரிஞ்சுக்காமல் நீங்கள் வந்துட்டு இந்த இந்த மாதிரி tailoring சூஸ் பண்ணி அது அதில் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்காமல் இது இதனால தான் வந்திருக்குமோ அதனால தான் வந்திருக்குமோன்னு நம்ம வந்து tailoring மேலே ப்ளேம் பண்ணிவிட்டு இது இது கற்றுக்கிறதுனால தான், இது நான் வந்து உட்காந்து தைக்கிறதுனால தான் எனக்கு இப்படி ஆகிடுச்சு அப்படி ஆகிடுச்சுன்னு நம்மளாக ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கக்கூடாது. முதல்ல நீங்கள் உங்களோட ஹெல்த் கண்டிஷனில் எப்படி இருக்குது என்ன இருக்குதுன்னு பார்த்துக்கணும். அதனால் இதெல்லாம் ஒன்றும் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. tailoring வந்து லேர்ன் பண்ணுறதுனாலையும் அதில் வந்து சம்பாதிக்கிறதுனாலையும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. எந்த கஷ்டம் இல்லாத வேலையே எதுவுமே இல்லைன்னு சொல்ல கஷ்டம் இல்லாத வேலையே இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா வேலைகளையும் நமக்கு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. நம்ம அதை வந்து எந்த அளவுக்கு கொண்டுட்டு போகிறோன்றது தான் நம்ம கையில் தான் இருக்குது. இப்போது நான் எக்ஸாம்பிளுக்கு இப்போ சிசேரியன் ஆயிருக்கு, நான் tailoring பண்ணலாமா, நான் எனக்கு என்னால் முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு அப்படி ஸ்ட்ரெயின் ஆகுதுன்னும் போது ஸ்ட்ரெயின் ஆகும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கணும். ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம எந்த ரெஸ்ட் எடுத்துகிட்டு எந்த வேலை செஞ்சாலும் நமக்கு வந்து சுறுசுறுப்பாக செய்ய முடியும். நம்ம இப்போ ஒரு இப்போ வலிக்குதுன்றதுக்காக நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம விட்டுற முடியாது. அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம், அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம், நம்ம வந்து அடுத்தடுத்து நம்மளோட வேலைகளை பார்க்க போயிடலாம். அதுக்காக இது ஒரு ரீசனாக இருக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற வேலைகளையும் முடிச்சுட்டு நம்ம வந்து டெய்லி வ டெய்லி டே டு டே ஒர்க்கை முடிச்சுட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுட்டு ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு ஸ்நாக்ஸோ ஏதோ ஒன்று செஞ்சுட்டு நம்ம ம ம அந்த அதுக்கப்புறம் தான் நம்மளோட வேலைகளை பார்க்கணுன்னும் போது நம்ம அங்கே ரொம்பவே டயர்ட் ஆகிடுவோம். அப்படி அந்த டயர்டெல்லாம் மீறி நமக்கு கிடைக்கிற நேரத்தில் தான் நம்ம இந்த வேலையை நம்ம செய்ய முடியும். அந்த அளவுக்கு செய்கிற அளவுக்கு நமக்கு பொறுமையும் கெப்பாசிட்டியும் நமக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நம்மளால் வந்து பண்ண முடியுமான்றது தெரியணும்.
இல்லை நம்ம சில சமயத்தில் நமக்கு வந்து நைட்டு நைட் டைம்லேயும் ஸ்டிச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய நிலமை இருக்கும். இல்லை ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நைட் டைம் ஒர்க் பண்ணுறவங்களா கூட இருக்கலாம். இந்த மாதிரி அன்டைம்டு அன்டைமில் நம்ம வந்து கற்றுக்கிற மாதிரியும் லேர்ன் பண்ணுற மாதிரியும் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரியும் நமக்கு சில சில சமயத்தில் அமையும். ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம வந்து பேர் பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு நம்மளோட கேப்பபிலிட்டி இருக்கணும். அதுக்காக தான் நான் வந்து இதை நான் சொல்ல வரேன். ஏன்னா நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம கற்றுக்கணும்னு நினைக்கும் போது ஐயோ இவங்களால பிரச்சனை ஆகிடுச்சுப்பா, அவங்களால கற்றுக்க முடியாமல் போயிடுச்சு, இதனால் எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு, இந்த வேலையினால எனக்கு இது மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம மற்றதை வந்து காரணங்கள் சொல்லும்போது நம்மளோட ஹெல்த்தையுமே நம்ம வந்து காரணமாக சொல்லிடக்கூடாது. எனக்கு உடம்பு இப்படி இருந்தால் நான் வந்து இதை நான் வந்து கற்றுந்துருப்பேன், உடம்பு இப்படி பண்ண இப்படி ஒத்துழைச்சிருந்தா நான் இதில் நான் சம்பாதிச்சுருப்பேன், எனக்கு உடம்பு ஒத்துழைச்சிருந்தா நான் இதை நான் வந்து அச்சீவ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்பு மேலேயும் வந்துட்டு ரீசன் வந்து சொல்லிடக்கூடாது. அதுக்காகவே நம்ம வந்துட்டு நம்மளோட கேப்பபிலிட்டி நம்மளோட ஹெல்த்தையுமே நம்ம பார்த்துக்கணும். நம்மளால் நம்மளால் எந்த அளவுக்கு முடியும் அப்படின்றதையும் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது அவசியம். லாஸ்ட்டாக அஞ்சாவது பாயிண்ட் அஞ்சாவது பாயிண்ட் வந்து பொறுமை, பேஷன்ஸ். பொறுமை ரொம்பவே அவசியம் இந்த வேலையை கற்றுக்கணும் அப்படின்னா. முதல்ல நம்ம மிஷினை பற்றி தெரிஞ்சுக்கணும், மிஷினை பற்றி கற்றுக்கணும். அதுக்கப்புறம் டூல்ஸ், என்னென்ன டூல்ஸை வந்து பயன்படுத்துகிறாங்கன்றதை பற்றி தெரிஞ்சுக்கணும். என்ன மாதிரியான வந்து வேலைகள் வந்து இதில் இருக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணும். கட்டிங்னா எப்படி, ஸ்டிச்சிங்னா எப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம தைக்கணும்னு நினைக்கும் போது நமக்கு பெடல் வந்து ரிவர்ஸில் போய்கிட்டு இருக்கும். அப்போ நம்ம இரிட்டேஷிங்காக இரிட்டேட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நூல் கட்டாயிக்கிட்டே இருக்கும், அடிக்கடி கட்டாயிட்டே இருக்கும். நம்ம வந்து தப்பாக தைச்சிருவோம். அதுக்கப்புறம் முன்பக்கம் பின்பக்கம் தெரியாமல் அந்த மாதிரி தைச்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைனிங்கும் ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்துட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் உட்காந்து பிரித்து தைக்கிற மாதிரி இருக்கும். பிரித்து பிரித்து தைக்கும் போது நமக்கு வந்து ரொம்ப சோர்வாயிடுவோம். அந்த மாதிரி சமயத்துலலாம் ரொம்பவே பொறுமையாக கற்றுக்கணும். இந்த tailoring கற்றுக்கும் போது ரொம்பவே பொறுமை அவசியம். நூல் இழையெல்லாம் கட் பண்ணும்போது நம்ம தெரியாமல் கிளாத்தே கூட கட் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி சமையல் அந்த மாதிரி சந்தர்ப்பம்லாம் வேறு நடக்கும். அப்புறம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கிளாத்ஸு, அந்த மாதிரி துணிகளை வந்துட்டு விதவிதமாக துணிகள் வந்து காட்டனு, ரயானு, அப்புறம் வந்து சில்க் காட்டன், அந்த மாதிரி துணிகளெல்லாம் நம்ம வந்து சன் கிரேப் அந்த மாதிரி துணியெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணும்போது ஒரு துணிக்கும் இன்னொரு துணிக்கும் வித்தியாசம் இருக்கும். அப்போ நமக்கு வந்து ஒரு சலிப்புத்தன்மை வந்துடும். நமக்கு தையல் சரியாக வரலன்னா கட்டிங் பண்ணும்போது முக்கியமாக ரொம்பவே பயப்படுவாங்க. கட்டிங் பண்ணணுன்னாலே வந்து கட்டிங் பண்ணும்போது ரொம்பவே பயம் வரும் ஒருத்தருக்கும் சரியாக பண்ணுவோமா, ஏன்னா துணியை வெட்டிட்டோன்னா நம்ம வந்து அவ்வளோதான், ஓகே சரியாக வந்துச்சுன்னா வந்துச்சு, இல்லைன்னா நம்ம வந்து ஸ்டிச்சிங்லேயும் சரி பண்ண முடியாது. சில விஷயங்களை மட்டும் நம்ம கட்டிங்கில் மிஸ் ஆனால் கூட ஸ்டிச்சிங்கில் சரி பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்துட்டு இப்போ வரும்போது நமக்கு வந்து ரொம்பவே பயமாக இருக்கும். அந்த மாதிரி சில சில விஷயங்களுக்காக நம்ம வந்து பயந்து இந்த tailoring கற்றுக்கிறத வந்துட்டு ஸ்டாப் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரியெல்லாம் நடக்கக்கூடாது. பொறுமையாக நம்ம எந்த அளவுக்கு கற்றுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நே எந்த அளவுக்கு நம்ம இப்போ tailoring கற்றுக்கிறதுக்காக நேரத்தை செலவழிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு கை கொடுக்கும்.
ரொம்பவே பர்ஃபெக்டாகவும் டைலரிங்கை கற்றுக்க முடியும். சில சமயங்களில் நமக்கு வீட்லேயுமே சப்போர்ட் கிடைக்கலன்னா நம்ம தைச்சிக்கிட்டே இருப்போம். அவங்க நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு வந்து நம்மளை வந்து கூப்பிடுவாங்க. நமக்கு வந்து இது முடிச்சுட்டு போயிடலாம், அதை தைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு நமக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து தைச்சிக்கிட்டே இருக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. நம்ம எந்திரிச்சு போக முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் சில சில சின்ன சின்ன ப பிரச்சனைகள் வந்தாலும் அது நமக்கு சலிப்புத்தன்மை வந்துடும். ஒரு மாதிரி என்னடா இதனால் நமக்கு இப்போ இவ்வளோ திட்டு, இவ்வளோ பேச்சு, இவ்வளோ தொந்தரவு அப்படின்னு சூழ்நிலை மாறுது, அப்புறம் நமக்கு நம்மளோட நிலைமைக்கு இது இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து தோண ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் யோசிக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயம் எல்லாமே கூட நடக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் தாண்டி பொறுமையாக இருக்கணும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இதை நம்ம வந்து கற்று முடிக்கணும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து பொறுமை ரொம்ப முக்கியம். நான் சொன்ன விஷயம் எல்லாமே பாதி தான். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய எல்லாரோட சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்காது. எல்லாரோட சூழ்நிலையும் வேறு வேறு மாதிரி வேறு வேறு மாதிரி இருக்கும். சரி, இப்போ நம்ம tailoring கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி தயாராகணுன்றதும் பார்த்துட்டோம். இதை நம்ம வந்து எங்கே கற்றுக்கலாம், எப்படி கற்றுக்கலான்றதை பார்க்கலாம். ஆன்லைனில் கற்றுக்கலாமா, இல்லை கிளாஸ் போய் கற்றுக்கலாமா, இல்லை யூடியூப் வீடியோஸ் பார்த்து கற்றுக்கலாமா, எது பெஸ்ட்டு அப்படின்றது, எது வந்து அதோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்றதை நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட்டு பார்ட் டூ வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். பார்ட் டூ வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நாலேஜ் கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thank you.